ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் தற்பொழுது நிலை பெற்றிருக்கின்ற கும்பராசியிலிருந்து பெயர்வு பெற்று மீனராசிக்குள்ளாக போகிறாருங்க. இப்பொழுது அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மத்தியம பகுதி வரையிலும் கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஆண்டுகளுக்கு மீனத்துக்குள்ளே தான் நிலை பெறப் போகின்றார். ஆக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். கும்பம் கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, உங்களுக்கு தெரியாததில்லை, ஏற்கனவே நீங்கள் ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளுக்குள்ளே தான் இருக்கீங்க. ஏழரை சனியினுடைய மிக முக்கியமான பீரியட், ரொம்ப அழுத்தங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான காலகட்டம் எது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அது வந்து ஜென்ம சனி காலகட்டம் தான். இந்த ஜென்ம சனி காலகட்டம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கடந்த ரெண்டு ரெண்டே கால் வருடங்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜென்ம சனி இந்த பெயர்ச்சியின் மூலம் விலகுது. அப்பா சூப்பரா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழரை சனி முடியலை, ஆனால் ஜென்ம சனியிலிருந்து சனி வெளியில் போகிறது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் அது நீங்கள் சந்தோஷப்படுறதுக்குள்ளே உள்ள ராகு வந்துடுவார். ஆக நல்லா புரிஞ்சுக்கிட்ட வேண்டியது என்னென்னா, இந்த காலகட்டம் ஜென்ம சனி விலகுவதனால் ப்ரெஷர் குறையும், அவ்வளவுதான். பெரிய ஏற்றம் நம்ம எடுத்துக்கிடக்கூடாது, சரிங்களா? என்னதான் கோச்சாரம் பத்து சதமானம்னாலும் ஜென்ம சனியும் அட்டமத்து சனியும் ஒரு இருபத்தஞ்சு சதமானம் பலமாக வேலை செய்யும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த விதத்தில் ஜென்ம சனியில் அழுத்தம் அதிகமாக இருந்து அந்த அழுத்தம் குறைகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும், அவ்வளவுதான், சரிங்களா? சரி, இப்போ கும்பராசினியர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த மிக மிக கடுமையான தொந்தரவுகள் தொந்தரவுகளாக குறையும். தீராதா சார்? தீராது. தொந்தரவாக குறையும். மிக கடுமையான தொந்தரவுகளாக இருந்தது தொந்தரவாக குறையுமே தவிர தீராது. ரெண்டாவது, கடுமையான மன அழுத்தங்களுக்கு ஆளாகியிருப்பீர்கள். கடந்த ரெண்டு வருடங்களாகவே மிக கடுமையான மன அழுத்தங்களுக்காக நீங்கள் ஆளாகி இருப்பீர்கள். அந்த மன அழுத்தங்கள் எல்லாம் மிக மிக அதிகமாக இருந்திருக்கும். இப்போ அந்த மன அழுத்தங்கள்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு அமைப்புகளுக்குள்ளாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து சேரும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உடல் நலம் ரொம்ப தொந்தரவாக இருக்குங்க. கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி மருத்துவ செலவுகள், அடிக்கடி ஹெல்த் தொந்தரவுகள், அடிக்கடி பயமுறுத்துகிற மாதிரியான நோய் தொந்தரவுகள்னு எதையாச்சும் ஒன்றுக்குள்ளே சிக்கியிருப்பீங்க. அதுவும் சின்ன பிள்ளைகளும் வயதானவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த் டிஃப்ரென்ஸில் தொந்தரவுகளில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அவர்கள் அனைவருக்குமே இந்த ஹெல்த் தொந்தரவு குறையும், தீராது. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்பு. ஏன்னா ராகு உள்ளே வர்றார். அப்போ பிரச்சனை ஒரு முப்பது சதமானம் குறையலாம், அதுக்கு தான் அதுக்கு மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் பொருளாதாரம் அந்த கேட்டகரிக்கு நம்ம போகும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும், பெரிய ஏற்றம் கிடையாது. உத்தியோக நிமித்தமாக கூட வேலை கிடைக்கும், நல்ல வேலைன்னு சொல்ல முடியாது. அந்த வேலையே பார்த்தீங்கன்னா சிரமப்பட்டு தான் கிடைக்கும். நான் இந்த வேலையிலேருந்து அடுத்த வேலைக்கு மாற போகிறேன், இந்த வேலையில் க்ரோத் இல்லை, நான் அந்த வேலையில் போயிட்டு க்ரோத்தை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த வேலையை விட்டிங்கன்னா இந்த வேலை கிடைக்கிறதுக்கு சிரமமாக போயிடும். அப்போ இந்த வேலை கிடைச்சதுக்கப்புறம் இந்த வேலையை விடணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. ஒரு வேலை கிடைத்தது பிறகு ஒரு வேலையை விடுறது நல்லது. ஆக அவசரப்பட்டு வேலை சேஞ்சுக்கு நீங்கள் அவசரப்பட்டு மாறிடாதீங்க. ஓகேங்களா? இதை மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக தொழில் பொருளாதார ரீதியாக என்ன ஓடு ஓடுன்னு ஓடினாலும் அடுத்த ரெண்டரை வருஷம் அவ்வளோதான், பெரிய அளவில் வளர்ச்சின்னுலாம் சொல்ல முடியாது. சரிங்களா? ஏதோ குடும்பத்தை ஓட்டுறதுக்கு தொழிலை நகர்த்துறதுக்கான பலம் மட்டும்தான் கிடைக்குமே தவிர அதை தாண்டி பெரிய உயரங்களுக்கு வருவது, அதை தாண்டி தொழிலை விரிவுபடுத்துறது, அதை தாண்டி பொருளாதார முன்னேற்றத்தை அடையிறதுங்கிறது வாய்ப்பில்லை. அப்போ தொழில் லிமிட்டுக்குள்ளே பண்ணணும். அப்போ அதை தாண்டி நீங்கள் தொழில் முதலீடு போடுறீங்க, அதை தாண்டி தொழில் அகலக்கால் வைக்கிறீங்க, அதை தாண்டி வருமானத்தை ரைஸ் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது வழிகளை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு பின்னடைவை தருவதற்கோ கடன் தொந்தரவுகளை சிக்க வைக்கிறதுக்கோ வாய்ப்பு அதிகம், பார்த்துருந்துக்கிடுங்க. அப்போ நல்லது எதுவும் சொல்ல மாட்டீங்களா சார் நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோச்சார ரீதியாக நல்ல அமைப்புகள் பலமாக இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிடணும். ஆமாம் நண்பர்களே, அதை புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் தொழில் ரீதியாகவும் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். திருமண அமைப்பு, கல்யாணம்லாம் முடியும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறது திருமணத்தை அவ்வளவு எளிமையாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துறது. பல ப்ரெஷர், பல பிரச்சனைகள், பல தடைகளை தாண்டி நீங்கள் கல்யாண அமைப்புகளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ஜாதகம் வளர்த்த எளிமையாயிரும், அது வேறு விஷயம். ஆனால் கோச்சார ரீதியாக மிக கடுமையான தொந்தரவுகளை சந்தித்து அதன் பிறகாக தான் திருமண அமைப்புகளுக்குள்ளாக செல்வது மாதிரியான அமைப்பு உங்களுக்கு கைகூடி வருகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியம் பார்த்தோம், தொழில் பார்த்தோம், பொருளாதாரம் பார்த்தோம், பெரிய அளவில் குரோத் கிடையாது. அதே போல் தான் அன்பு நண்பர்களே உறவுகளும். இந்த காலகட்டம் உறவுகளுக்கிடையில், குறிப்பாக குடும்ப நெருங்கின உறவுகளுக்கு இடையில நிறைய கசப்புக்களை ஏற்படுத்தும். தேவையில்லாத பிரச்சனைகள், சும்மா நீங்கள் ஒன்று சொல்ல போய் அவங்க அதை ஒன்று புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத குழப்பங்களை உண்டு பண்ணிக்கிட்டு இப்படி தான் போவோம்.
அதனால் நான் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் வம்பு வளர்க்காதீங்க, யாருக்கிட்டையும் பெருசாக எதிர்த்து பேசிக்கிடாதீங்க. அவங்க மேலே வெள்ளை காக்கா பறக்குன்னு சொன்னால் ஆமான்னு சொல்கிறீங்க, இவங்க கருப்பு காக்கா பறக்குன்னா அதுக்கும் ஆமான்னு சொல்லிடுங்க. நமக்கு எதுக்கு வம்பு அப்படிங்கிற மாதிரி போயிடுறது நல்லது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு நான் வந்து பெருசாக லிஸ்ட்டு போட்டு, ஏன்னா ஒரு பலனை கூட நான் உருப்படியாக உங்களுக்கு நன்மைன்னு சொல்ல போகிறது இல்லை. அதனால் நீங்கள் இங்கெல்லாம் அடி வாங்குறீங்க, அங்கெல்லாம் அடி வாங்குறீங்க அப்படின்னு சொல்கிறது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குங்க. சரிங்களா? இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பலன்களை சொல்கிறது. பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்காதீங்க. கடனை வாங்கி எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாதீங்க. தொழில் பொருளாதாரத்தில் என்ன இருக்கோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டுங்க. குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். இங்கே நீங்கள் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அடுத்தவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, அந்த தம்பதிகள் மாதிரி இருக்கணும், இந்த கப்புள்ஸ் மாதிரி இருக்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டு நீங்களாக எதையாவது ஒன்றை போட்டு பெருசாக ஓவர் இமேஜின் பண்ணிக்கிட்டெல்லாம் தொந்தரவு பண்ணிக்கிடாதீங்க உறவுகளை. சரிங்களா? ஏன்னா அது உறவுகளுக்கு இடையில கடுமையான கருத்து வேறுபாடுகளை கணவன் மனைவி உறவுகளில் ஏடு ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் அன்பு நண்பர்களே, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், வருமானம். தொழிலையும் சரி வேலையிலையும் சரி, வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற வருமானங்களை டக்கு டக்குன்னு வாங்கிடணும். அதுவும் இந்த கூலிக்கு வேலைக்கு போகிற நண்பர்கள்லாம் இருப்பாங்க கிராமப்புறங்களில். வாரத்துக்கு ஒரு முறை, பத்து நாளைக்கு ஒரு முறை எல்லா வேலையும் செஞ்சு செஞ்சு உங்கள் பேமெண்ட் பெண்டிங் ஆகிட்டே இருக்கும், வந்து சேராது. அப்போ அப்பப்போ கழட்டிக்கிறது நல்லது. அதனை அடுத்தது அந்த கான்ட்ராக்ட்ஸ்லாம் எடுத்து பண்ணுவாங்க. ஒரேடியாக வேலையை முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பணம் வாங்க, அதை பண்ணாதீங்க. அவங்க பணம் கொடுக்க கொடுக்க நீங்கள் வேலையை நகர்த்தணும். நீங்கள் பணத்தை மொத்தத்தையும் போட்டு நகர்த்திட்டீங்கன்னா அவங்க பணம் கொடுக்கறத தாமதப்படுத்திடுவாங்க. அப்போ உங்கள் பேமெண்ட்ஸ் டைமிங்கில் வந்து சேராது, அதில் தடையாயிருவீங்க. அதனை அடுத்ததாக வாக்கு கொடுக்கறது. அவசரப்பட்டு இந்த விஷயத்தை முடிச்சு தரேன், இன்னைக்கு முடிச்சு தரேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. கா வாக்கு கொடுங்கள், கால வரையறை இன்றி கொடுங்கள். பண்ணித்தரேங்க அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டு நாளில் பண்ணித்தரேன்னு சொல்லாதீங்க. ரெண்டாவது நாள் முடிஞ்ச உடனே டான்னு வந்து கதவை தட்டுவார், நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, அதனால் பேருக்கு எடுத்துக்கிடுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக சுருக்கமாகங்க சிம்பிளாக சொல்லணும்னா, வேலை, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம், பேச்சுவார்த்தை, வாக்கு கொடுப்பது, கொடுக்கல் வாங்கல் அனைத்து அமைப்புகளிலும் நிதானமாக இருங்கள். ஒரு விஷயத்தில் கூட நான் ஏற்றம்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. சரிங்களா? கல்யாணமாகும், குழந்தை பிறக்கும், லவ் செட் ஆகும். இது மூணை தவிர வேறு எதுலேயுமே நான் ஏற்றம்னு சொல்கிற அமைப்புகளில் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி இல்லை. ஜென்ம சனி விலகிறதுனால அந்த ப்ரெஷர் குறையும். ஆனால் அதுக்கும் போதாத குறைய ராகு உள்ளே வந்துடுறார் ஜென்மத்துக்குள்ளே. அந்த தொந்தரவையும் அவர் அதிகப்படுத்த தான் செய்வார். அதனால் சும்மா உங்களுக்கு மன திருப்திக்காக வேணால் நான் பலன் சொல்லாமே தவிர, ஆனால் அது உண்மையாக இருக்காது. சரிங்களா? நீடிக்கும் தொந்தரவுகள் அடுத்த ரெண்டரை வருடங்களுக்கு நீடிக்கக்கூடிய அமைப்புகளில் மட்டுமே உண்டு நண்பர்களே. அதனால் நிதானிச்சிருங்க. எந்த விஷயத்திலையும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்ல பரிகாரம். இறைவன் காலபைரவ பெருமானை மனதார சரணாகதி அடைவது தலை சிறந்த பரிகாரமாக அமையும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே கோச்சாரம்.
சரிங்களா? கோச்சாரத்துடைய பலம் அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம். சரிங்களா? அப்போது உங்கள் சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த சுய ஜாதகம் தான் ரொம்ப ரொம்ப டாமினன்ட். அந்த சுய ஜாதகப்படி தசாபுக்திகள் நல்லா போயிருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டாம், ஓரளவுக்கு எல்லாவற்றையும் டேக்கிள் பண்ணி வந்துடுவீங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், பாதகஸ்தானம், இந்த நான்கு பாவக அதிபதிகளின் தசையோ அல்லது அந்த வீடுகளில் அமர்ந்த கிரகங்களின் தசையோ நடக்கலை, வேற எந்த தசை நடக்குது புக்தி நடக்குது அப்படின்னு சொன்னாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு பிரச்சனைகள் குறைந்த வண்ணம் காணப்படும், தப்பிச்சிருவீங்க. சரிங்களா? ஒருவேளை ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இல்லை பாதகாதிபதியினுடைய தசை அல்லது அந்த வீடுகளில் அமர்ந்த கிரகங்களின் தசையே நடக்குதுன்னா சோலி முடிஞ்சதுன்னு அர்த்தம். அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா தசாபுக்தியும் சரியில்லை, கோச்சாரமும் சரியில்லை அப்படிங்கிற அமைப்புகளில் டோட்டல் அடி வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதனால் சிவசிவன் அமைதியாக இருந்துடுறது நல்லது. நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.